இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம ரேவதிக்கு பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பாக இந்த தாக்ஷானி இந்த எஸ்எஸ்கேவை அடித்து கொல்லணும்னு எதிர்பார்க்குறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கையும் காலமாக இந்த எஸ்எஸ்கே தாட்சாயணி கிட்ட சிக்கிட்டாங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் கௌதம் இலக்கியாவும் இந்த ஒரு நிலைமைக்கு காரணமாக இருக்கிற இந்த எஸ்எஸ்கேவை கண்டிப்பாக நான் பழி வாங்கிய திருவனு நம்ம ரேவதி முடிவு பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த ஃபோட்டோவை இந்த தாட்சாயணிக்கு நம்ம ரேவதி அம்மா அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம தாட்சாயணி இதை நம்பவே இல்லை. ஆனால் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இப்போ சருட்டை பிடிச்சி கேள்வி பயங்கரமாக கேட்டுட்டு இருக்காங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனா நாய்க்கு சமன் ஆரம்பத்திலே சொன்னல என்கிட்ட வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காதுன்னு. ஆனால் இப்போ தான் வந்துட்டு உன்னுடைய ஒட்டுமொத்த சுயரூபமும் எனக்கு தெரிய வருது. ஆரம்பத்திலே நான் வந்துட்டு படித்து படித்து சொன்னேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுன்னு. ஆனால் நீ என்கிட்ட மறைச்சிட்ட. இலக்கிய இந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் அட்வான்டேஜாக உன்கிட்ட அன்றைக்கி மிரட்டிட்டு இருந்தாலா எல்லா உண்மையுமே வந்துட்டு இப்போ கேள்வியாக கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம தாட்சாயணியோட கோபத்தில் பலியாடா இந்த எஸ்எஸ்கே சிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வகையாக இப்போ தாங்க வந்துட்டு இந்த தாட்சாயணியோட எல்லா ஒட்டுமொத்த கோபத்தையும் இந்த எஸ்எஸ்கே மேலே காமிக்க போகிறாங்க. இவ்வளோ நாளாக இந்த ரேவதி அம்மாவுக்கு பண்ண துரோகத்துக்கும் நம்ம கௌதம் இலக்கியா பண்ண துரோகத்துக்கும் சரியான பதிலடியாக கொடுத்துருக்காங்க. எப்படியாச்சும் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை கொல்லணுங்க. ஏன்னா இவனால் தான் வந்துட்டு நம்ம கௌதம் இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறது. அப்பன் பேர் அம்மா பேர் தெரியாது, நீ ஒரு அனாதைன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நிலைமையில அடிமட்டத்தோட அஞ்சலி கூட சேர்ந்து மொத்தத்தையும் வந்துட்டு இழக்க வச்சுட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம தாட்சாயணி கிட்ட எல்லாமே வந்துட்டு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. உண்மையிலே எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த ஃபோட்டோ எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுன்ற மாதிரி. ஆனால் நம்ம தாட்சாயணி அதை நம்பவே கிடையாதுங்க. போதும் நிறுத்துடா, உன்னுடைய ஒட்டுமொத்த சுயரூபமும் எனக்கு தெரியும், இதுக்கு மேலே என்கிட்ட பொய் சொல்லணும்னு மறைக்கணும்னு ஏதாச்சும் நினச்சா கண்டிப்பாக நான் மனுஷேவே இருக்க மாட்டேன், இப்பயாச்சும் ஒழுங்கு மரியாதையோட எல்லா உண்மையுமே சொல்லுன்னு அவ்வளோவா வந்துட்டு கேட்டுட்டு இருக்குங்க. ஆனால் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு எந்த ஒரு உண்மையுமே சொல்லாமல் சமாளிக்கணும் சமாளிக்கணும்னு தாங்க நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நம்ம ரேவதி அம்மா வந்துட்டு உண்மையிலே ரொம்பவே வந்துட்டு பெரிய மனுஷங்க. இவ்வளோ நாளாக நான் உன்னை விட்டு வச்சது ரொம்ப பெரிய விஷயம், இதுக்கு மேலே உன்னை நான் விட்டு வைக்க மாட்டேன். ஏன்னா என் கௌதம் வந்துட்டு இப்படி ஒரு நிலைமையில் இருக்கிறது என்னால் பார்க்கவே முடியல. ஆரம்பத்துலேயே நான் வந்துட்டு படித்து படித்து சொன்னேன், கௌதமோட விஷயத்துக்கு போகாத, கௌதம் வேறு வழி நான் வேறு வழின்னு. என்ன மாதிரி கௌதம் வந்துட்டு எல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான்னு. ஏன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே இந்த எஸ்எஸ்கேவை கொல்லாமல் விட போகிறதில்லன்னு ஒரு முடிவு பண்ணாங்க. எதுக்காகனா அம்மா பேர் தெரியாத நீ ஒரு அனாதை அப்படின்னு சொல்லி சொல்லி காமிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு கோயிலில் வச்சு அவமானப்படுத்தி இப்போ திரும்ப ஃபோன் பண்ணி மிரட்டுறத ஆரம்பிச்சிட்டான். இதை வந்துட்டு கௌதமால் சுத்தமாக தாங்கிக்கவே முடியலைங்க. என் பெத்த அம்மா இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த ஒரு வார்த்தையெல்லாம் கேட்டிருந்தாவா அவங்க இந்நேரம் அவனை கொன்று இருப்பாங்க அப்படின்னு ஒரு பதில் சொன்னதுனால நம்ம ஆக்ரோஷமான நம்ம ரேவதி அம்மா இதை வந்துட்டு இன்றைக்கி தட்டி கேட்கணும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க.
இந்த தாட்சாயணிக்கு இந்த ஒரு உண்மை தெரிஞ்சதுமே மரம் மாதிரி நின்றுட்டு இருக்காங்க, எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல். ஆனால் இதுக்கு மேலே வந்துட்டு தப்பிக்க முடியும் தப்பிக்கலாம்னு நினச்சாவா இவனை மாதிரி வந்துட்டு ஒரு கேடு கெட்டவன் இந்த ஒரு உலகத்திலே இல்லைங்க. ஏன்னா நம்ம தாட்சாயணி வந்துட்டு அவ்வளோ கோபமாக கேட்டுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் நடந்துட்டு உள்ள இப்போ நம்ம பூஜா இருந்துக்கிட்டு நான் ஆசைப்பட்டதை அடைஞ்சே தருவேன், இப்போ நான் இந்த சொத்து மேலே ஆசைப்பட்டேன்னா அதுக்கான எல்லா இதுவுமே நான் பண்ணுவேன், இப்போ எனக்கு வந்துட்டு எப்படியானா இந்த ஒரு கௌதம் வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம பூஜா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அசால்ட்டாக ஒரு நிலத்தை வந்துட்டு இப்படி கொடுமை பண்ணி ஒருத்தனை கையெழுத்து போட வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம கௌதம் தான் வேணும்னு முடிவு பண்ணிட்டா கண்டிப்பாக கௌதமோட நிலைமை என்னாகும், இலக்கியாவோட நிலைமை என்னாகும்னு நினச்சாலே ரொம்பவே வந்துட்டு பயமாக இருக்குங்க. ஏன்னா இந்த ஒரு உண்மை தெரிஞ்சது நம்ம இலக்கியா வந்துட்டு பயங்கரமான முடிவுக்கு தாங்க போக போகிறாங்க. இவ்வளோ நாளாக வந்துட்டு நீ அந்த ஒரு மில்லில் தான் வேலை செஞ்ச, எதுக்காக அந்த ஒரு மில்லில் வேலை செஞ்ச, உன்னை நினச்சாலே எனக்கு வந்துட்டு ரொம்ப அவமானமாக இருக்குதுன்னு நம்ம கௌதம் கேள்வி கேட்க போகிறாங்க. ஆனால் நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு அது எதுவுமே வந்துட்டு பெருசாக எடுத்துக்காமல் போனால் போகட்டுன்ற மாதிரி தாங்க விட்டு வச்சுட்டு இருக்காங்க. Thanks sir வாட்சிங் இலக்கியா நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுப்பாங்க. அப்போ தான் நம்ம போடுற.